வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க, எங்கள் தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாலேயே எடுத்த வீடியோங்க. 3-4 மாதமே இருக்குன்னு நினைக்கிறேங்க அப்போ எடுத்த வீடியோ இது. இப்போ போன வீடியோவில் பார்த்தீங்களா, அதுதான் பக்கமாக எடுத்த வீடியோங்க. இது கொஞ்சம் முன்னாலேயே எடுத்த வீடியோ. அப்போ ஒரு கொஞ்ச நாளாக எனக்கு உடம்பு சரியில்லாதனால தோட்டத்தை சரியாக கவனிக்க முடியாதனால அந்த செடி எல்லாமே நிறையா செடி எல்லாம் போயிடுச்சுங்க. அதெல்லாம் இனிமேல் தான் வாங்கிட்டு வந்து மறுபடியும் அதே மாதிரி பண்ணணுங்க. அப்போல்லாம் பார்த்தீங்களா பாருங்கள், இதெல்லாம் பாரிஜாதம். அவ்வளோ பூ பூக்குங்க. டெய்லியும் நிறையா பூ கொடுக்குங்க. நாங்கள் டெய்லியுமே சாமி படத்துக்கு பறித்து சாமி கும்பிடுவோங்கிறதுனால டெய்லியும் என்னென்ன செடி பூ பூக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுருவோங்க. அந்த மிளகாய் செம்பருத்தி எல்லாமே. இது பாருங்கள் தக்காளி செடி. அந்த செம்பருத்திக்கு ஒட்டின மாதிரியே தக்காளி செடி இருக்குங்க. அதுவும் அவ்வளோ காய் காய்ச்சிதுங்க. இது ரோஸுங்க. அப்போல்லாம் சின்ன செடிங்க. பக்கத்துலேயே குண்டு மல்லிங்க. அது நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு வாஸ்து செடி அப்படின்னு சொல்லி, அந்த செடி தான் அதுங்க. போன வீடியோ பார்த்துருந்தீங்களா உங்களுக்கு தெரியுங்க அது. இங்கே ஒரு தக்காளி செடி பாருங்கள். இந்த தக்காளி செடி தாங்க அவ்வளோ காய் காய்ச்சிதுங்க. ஒரு 4-5 கிலோ பழத்துக்கும் மேலே இருக்குங்க. இந்த ஒரு செடியே அவ்வளோ படர்ந்து போய் அத்தனை காய் கொடுத்ததுங்க. அப்போல்லாம் ஒரு கிலோ 100 ரூபா அப்படியெல்லாம் விற்கக்குள்ள கூட நாங்கள் கடையில் பழமே வாங்கினது இல்லைங்க. இந்த ஒரு 2-3 தக்காளி செடி அந்த காம்பவுண்ட் மேலே இருக்குங்க ஒரு தக்காளி செடி. அதுவும் இந்த தொட்டிலேயே ஒரு செடி வந்ததுங்க. அதுக்கு அப்படியே ஒரு கயிறு மாதிரி கட்டி விட்டோங்க. அதுவுமே அவ்வளோ காய், ஒரு இதுவுமே ஒரு 2 கிலோ காயாட்டம் கொடுத்துருக்குங்க. அவ்வளோ காய் இருந்ததுங்க. இப்போ தான் கொஞ்சம் செடியெல்லாம் இல்லைங்க. இப்பயுமே வச்சிட்ருக்குங்க, எல்லாம் வந்துடும். இதெல்லாம் காம்பவுண்ட் மேலே இருக்கிற செடிங்க. இதுலேயே இதில் ஒரு கம்பு கூட வந்ததுங்க. சரி அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் குருவியெல்லாம் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் கூடு கட்டி எல்லாம் அந்த பாக்ஸ் மாதிரி எல்லாம் கட்டி விட்டு வச்சுருக்கோம். அதனால் அதில் இருக்குங்க. அதனால் சரி அந்த குருவியெல்லாம் அந்த கம்பு சாப்பிட்டு போகுது அப்படின்னு சொல்லி அதை கூட அப்படியே விட்டுட்டேங்க. இது பாருங்கள், இதுதான் கம்பு. இந்த பக்கமும் ஒரு தக்காளி செடி இருந்ததுங்க. அதோட இதுதான் அது. இதுலேயே பழம் பாருங்கள்.
இந்த மாதிரி அப்போ நிறைய செடி வச்சுருந்தேங்க. ஆனால் இப்பயும் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி வந்துடுங்க. அப்போ அதான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய இது வந்து கத்திரி செடிங்க. அதுக்கும் பக்கத்துலேயே சங்குப்பூ. இது சாமி படத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருவோங்க. இது இந்த ரோஸு தாங்க பார்க்குறதுக்கு இந்த தொங்கு ரோஸு அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்க. இதோட விதை செடியெல்லாம் அவ்வளோ பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க. அத்தனை பேர் எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. நான் இப்போ இந்த செடி நான் மிஸ் பண்ணிட்டேங்க. மறுபடியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்கேயாவது நர்சரியில் கிடச்சிது அப்படின்னா வாங்கிட்டு வந்து வச்சுருவோங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதனால் எல்லாம் நிறையா வந்து அந்த செடி வாங்கிட்டு போனாங்க. அதே மாதிரி ஒரு இந்த கல்வாழை மாதிரியே ஒரு இருக்குங்க. அதுவும் சிகப்பு கலர் பூ பூத்துட்டு அது பக்கத்தில் அந்த ரோஸ் செடிக்கும் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அதுவும் அப்படி அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது இந்த கோழி கொண்டை எல்லாமே வீட்டுக்கு முன்னால் இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா அவ்வளோ நீட்டாக வீடே ஒரே பூந்தோட்டம் மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் அந்த செடியெல்லாம் இருக்குக்குள்ள பார்க்கக்குள்ள. அது இந்த இது வாடாமல்லிங்க. வாடாமல்லியும் நிறையா இருந்ததுங்க. இது பாருங்கள், இது பாவச்செடி. பாவச்செடியும் அவ்வளோ காய் காய்ச்சிதுங்க.
நீங்களும் இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்துட்டு யாரோ ஒருத்தராவது ஒரு செடி வச்சு சாமி பூ படத்துக்கு போடுற மாதிரி ஏதோ ஒரு செடி, ஒரு கீரை ஏதோ ஒன்று வளர்த்தி பாருங்கள். அப்போ உங்களுக்குமே மனசெல்லாம் நல்லா ரிலாக்ஸாக நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ இதோடு முடியுதுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றிங்க.